சாதாரணமாகவே பெண்கள் என்ன பண்ணுவாங்க, தங்களுக்கு வேண்டாம் மற்றவங்களுக்கு பராமரிப்பு. அநேகமா வயது முதிர்ந்தவர்கள் அவங்க ஏதாவது ஒரு விஷயத்துக்காக மருத்துவரை பார்த்துருப்பாங்க. எனக்கு தான் இது வரைக்கும் ஒண்ணுமே இல்லையே, இது வரைக்கும் ஒண்ணுமே இல்லை, இனிமேலும் ஒன்றும் வரக்கூடாதுங்கிறது தான் எல்லாரோட ஆசையும். poongaatru நேயர்களுக்கு வணக்கம். உங்களை எல்லாம் மறுபடியும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. சுய பராமரிப்பு, self care அப்படின்னு ஒன்று இருக்கு. அதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாமா? அதுவும் குறிப்பாக சீனியர் பெண்களுக்கு. இது ஏன் குறிப்பாக சொல்ல வேண்டியிருக்குன்னா, சாதாரணமாகவே பெண்கள் என்ன பண்ணுவாங்க, தங்களுக்கு வேண்டாம் மற்றவங்களுக்கு பராமரிப்பு, குழந்தைகள், கணவன், வீடு, குடும்பம், அந்த பராமரிப்பெல்லாம் பார்ப்பாங்க. தன்னோடதை கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணிக்கிட்டே போவாங்க. அதனால மூத்த பெண்மணிகள் எப்படி சுய பராமரிப்பை மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அவங்களுடைய உடல் நிலை, ஃபிசிக்கல் health, உடல் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்கள் முதல்ல பார்க்கலாம். முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுடைய ஊட்டம் சரியாக இருக்க வேண்டும். அதனால நீங்க முறையாக சாப்பிட வேண்டும். என்ன சாப்பிடணுமோ அதை கரெக்டாக, இப்போ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு பழக்கப்பட்டவங்க பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றது, இல்லை கஞ்சி குடித்தவங்க அப்படின்னா கஞ்சி குடிக்கிறது. எப்படி இருக்கணும்னா, நீங்கள் எனக்கு சாப்பாடு வேண்டாம் அப்படின்னு விடக்கூடாது. இல்லை இல்லை எனக்கு இன்னைக்கு வேண்டாம், நான் வயசு ஏற ஏற சுருக்கி கொண்டே போகிறேன். அநேகமாக வயது முதிர்ந்தவர்கள் அவங்க ஏதாவது ஒரு விஷயத்துக்காக மருத்துவரை பார்த்துருப்பாங்க. அவங்களுடைய குடும்ப மருத்துவரோ அவங்களுக்கு வழக்கமாக இருக்கிற மருத்துவரோ சில விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. ஏதாவது மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க, மருந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போது என்ன மாதிரி அந்த உணவு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களோ அந்த உணவை விட்டுடக்கூடாது. இப்போ நீரிழிவு நோய் இருக்கிறவங்களுக்கு இப்படி தாங்க உணவு கட்டுப்பாடு, நீங்கள் வந்து நிறைய மில்லட்ஸோடு சேர்த்து கஞ்சி குடிங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அதை பண்ணணும். அப்படி இல்லை, அவங்களுக்கு நீரிழிவு இல்லை, அவங்களுக்கு வந்து வேற ஏதோ பிரச்சனை இருக்குது, இல்லை பிரச்சனையே இல்லை, அவங்க வந்து நார்மல் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அதை சாப்பிடணும். அந்த உணவு பழக்கத்தை விட்டுடக்கூடாது. Eat regularly. First tip என்ன தெரியுமா? Eat regularly. ரெண்டாவது டிப் என்ன? இதுலேருந்து அப்படியே ரிலேட் பண்ணி பார்க்கலாம். என்னென்ன மாத்திரை மருந்துகள் நமக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கின்றனவோ டாக்டர் என்ன ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்களோ அதை சாப்பிடணும், அதை எடுத்துக்கணும். நாம டிசைட் பண்ணக்கூடாது, எனக்கு இன்னைக்கு மாத்திரை வேண்டாம். சில பேர் நான் பண்ணுறதை பார்த்துருக்கேன், எனக்கு இன்னைக்கு வேண்டாம், வாரம் முழுக்க மாத்திரை சாப்பிடணும் அப்படின்னா, இல்லை நான் வந்து ஒரு அஞ்சு நாள் சாப்பிட்டேன், அப்புறம் ஒரு ரெண்டு நாள் பிரேக் கொடுத்தேன், இது என்னது இது, அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. சரிங்களா? ஸோ ட்ரக்ஸ் கரெக்டாக நமக்கு என்ன மாத்திரை மருந்து சாப்பிடணுமோ அதை செய்யணும். இதோட கூட சேர்த்து அடுத்தது என்ன பார்க்கலாம், இதோட ரிலேட்டடாக நினைச்சு பாருங்க. ஒரு மாசத்துக்கு டாக்டர் மாத்திரை கொடுத்துருக்காரு, இந்த ஒரு மாசம் நான் இதை சாப்பிடணும். அப்ப என்ன சொன்னாரு டாக்டர்? செக்கப்க்கு வாங்க, ரிவ்யூ பண்ணிட்டு இதே கண்டினியூ பண்ணணுமா இல்லை மாத்தலாமா அப்படின்னு சொன்னார் இல்லையா? அப்போ ரெகுலரா செக்கப்க்கு போகணும். நான் பார்த்தேன், ரெண்டு வருஷம் முன்னால பார்த்தேன், அப்படி இல்லை. ரெகுலரா மெடிக்கல் செக்கப் போகணுமா, பிளட் சுகர் டெஸ்ட் பண்ணிக்க போகணுமா, ரெகுலரா போகணும். சரி, எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைங்க இது வரைக்கும் அப்படின்னு சொல்றவங்க இருக்கீங்களா? அவங்களுக்கும் சொல்றேன், ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை மருத்துவரை பார்த்து எந்த பிரச்சனையும் இல்லையான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கங்க. எனக்கு தான் இது வரைக்கும் ஒண்ணுமே இல்லையே, இது வரைக்கும் ஒண்ணுமே இல்லை, இனிமேலும் ஒன்றும் வரக்கூடாதுங்கிறது தான் எல்லாரோட ஆசையும். ஆனா ஒருவேளை சின்னதா ஏதாவது இருந்தா அதை உடனே பார்த்துட்டோம்னு சொன்னா உடனே சரி பண்ண முடியும் இல்லையா? அப்போ ரெகுலரா ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை குறைந்தபட்சம் ஒண்ணுமே இல்லாதவங்க, பிரச்சனை இல்லாதவங்க, இல்லை ஏதாவது இருக்கு அப்படின்னா என்ன செக்கப் டைமிங் சொல்லியிருக்காங்களோ டாக்டர்ஸ், அந்த டயத்துல போய் அந்த பீரியாடிசிட்டியில once a month or once in two months or once in fifteen days அதை கண்டிப்பா செக்கப் பண்ணிக்கணும். இந்த பதிவில் உடல் நலத்தை பத்தி பார்த்துருக்கோம். அடுத்த பதிவில் மனநலம் பத்தி பார்க்கலாம்.
poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.